வணக்கம் தோழர்களே. கோவையில அடிக்கப்பட்ட போஸ்டர் தாங்க இன்னைக்கு ட்ரெண்டே. எந்த சா வந்தாலும் தமிழ்நாட்டுல குஸ்கா தான் அப்படின்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டி கதற விட்டுருக்காங்க சங்கிகளை. இன்னொரு பக்கம் சங்கிகளினுடைய கூட்டாளியாக இருக்கக்கூடிய அதிமுகவில இருந்து அரசியல் புரோக்கர்களை நம்பாதீங்க, துரோகிகளை நம்பாதீங்க அப்படின்னு நேத்து பயங்கரமா புலம்பி ஒரு பொதுக்குழுவை நடத்தி இருக்கிறாங்க. என்ன நடந்துச்சுங்க? தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்குங்க. அந்த பிரச்சனைகளை எல்லாம் எப்படி பார்க்கணுன்ற ஒரு அரசியல் நமக்கு தெரியும். குறிப்பா திருப்பரங்குன்ற பிரச்சனை ஒரு பெரிய மத கலவரத்தை தூண்டி விட்டு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஏழரை இழுத்து விட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சனையின் மூலமாக தமிழ்நாட்டை முடிச்சு விட்டலாம் அப்படின்னு பாஜக நினைக்குது. பாஜக அப்படிதான் நினைக்கும். ஏன்னா பாஜகவின் அரசியல் அதுதான். ஆனா பாஜக கூட நான் கூட்டணியில இருக்கேன் அப்படின்றதுக்காக அதிமுகவும் அதே நிலைப்பாடு எடுக்குது. நமக்கு என்ன கவலைன்னா, அதிமுகவை இவங்க அழிக்கிறாங்களேன்னு ஏற்கனவே நமக்கு ஒரு கவலை இருக்கு. ரெண்டாம் கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை அழிச்சிட்டு அந்த இடத்துல நாங்க வரணும்னு ஏற்கனவே பிளான போட்டு வந்துட்டு இருக்கானுங்க பாஜக. இந்த அடிப்படை அரசியல் தெரியாம பாஜகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்க அதிமுக. இந்த பிரச்சனையில கூட, திருப்பரங்குன்ற பிரச்சனையில கூட, எங்க ஊர்ல வந்து அப்படியெல்லாம் நீ வந்து கலவரத்தை இழுத்து விட்டு போக முடியாது சாமி அப்படின்னு பேசல. நீதிபதியே உத்தரவு கொடுத்துட்டாரு. நீதிபதியே தீர்ப்பு கொடுத்த பிறகு எதுக்காக திமுக அரசு இந்த மாதிரி பதற்றத்தை ஏற்படுத்துகிறது? யாரு? எடப்பாடி. நீதிபதியே உத்தரவு கொடுத்துட்டாராம், ஆனா விளக்கு ஏத்தாம தமிழ்நாட்டுல பதற்றத்தை திமுக ஏற்படுத்துதான். இல்ல, எடப்பாடி அடிமைன்னு தெரியும், ஆனா மோசமான கொத்தடிமைன்றத ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. பாஜகவுக்கு முட்டு கொடுத்து எத்தனை மோசமான திட்டங்களுக்கு கையெழுத்து போட்டவர் எடப்பாடி. இஸ்லாமியர்களுக்கு எதிரான அனைத்து சட்டங்களும் கையெழுத்து போட்டவர் எடப்பாடி. இன்னைக்கு எடப்பாடி பேசுறாரு, நான் விவசாயி மகன். விவசாயிகளுக்கான 3 சட்டங்களுக்கு கையெழுத்து போட்டு ஓகே பண்ணவர் எடப்பாடி. அதே போல இஸ்லாமியர்களுக்கு எதிராக முத்தலாக் சட்டத்துல கையெழுத்து போட்டவர் எடப்பாடி. CAA, NRC, NPR எல்லாத்துலயும் கையெழுத்து போட்டது எடப்பாடி. உப்பா சட்டம், தனி மனிதனை தீவிரவாதியாக சித்தரிக்கக்கூடிய உப்பா சட்டம், இப்படி எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு வந்தாச்சு. வந்துட்டு இங்க உட்கார்ந்துகிட்டு பதற்றத்தை திமுக ஏற்படுத்துகிறது அப்படின்னு பேசுறாரு. இது பதற்றத்தை ஏற்படுத்துறது யாரு? RSS, பாஜக, சங்க பரிவார் கும்பல். தமிழ்நாட்டினுடைய அமைதியை குலைக்குது, தமிழ்நாட்டினுடைய இறையாண்மையை குலைக்குது, தமிழ்நாட்டின் சமூக நல்லிணக்கத்தை குலைக்குது. அப்ப இந்த அடிப்படை விஷயங்களை எடப்பாடி புரிஞ்சுக்காம இப்படி அரைவேக்காட்டுத்தனமா பேசுறது எப்படி? யோசிங்க மக்கா. திருப்பரங்குன்றத்தில் திமுக செய்வது கபட நாடகம். இங்க எல்லா கட்சியும் ஒரு விஷயத்தை திமுகவுக்கு ஆதரவா நின்னாங்க. திமுக 2 முறை தீர்ப்பு சொன்ன பிறகும், அதாவது சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில GR Saminathan என்கிற சங்கி நீதிபதி உட்கார்ந்துகிட்டு 2 முறை உடனடியாக அதிரடியாக தீர்ப்பு சொன்ன பிறகும் தமிழ்நாடு அரசு ஸ்டபானா நின்னுச்சு. தமிழ்நாடு அரசு அதுக்கு முரணா நின்னது. தமிழ்நாடு அரசு அப்படி ஈஸியா நான் வந்து இங்க ஒரு கலவரத்தையோ உங்க பிரச்சனையோ ஏற்படுத்த மாட்டேன் அப்படின்னு தெளிவா நின்னுச்சு. அதை எல்லா கட்சிகளும் பாராட்டினாங்க. டிடிவி தினகரன் உட்பட பாராட்டினாங்க. பரவாயில்லங்க, ஒரு பிரச்சனையை உண்டாக்காம அதை தடுக்கிறதுக்கு வழியை பாக்குது திமுகனா, இங்க பதற்றத்தை உண்டு பண்றாங்க, கபட நாடகம் ஆடுகிற திமுகன்னு நம்ம அண்ணாத்த அடிமை எடப்பாடி உருட்டி விடுறாரு. அடுத்து ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, எம்மதமும் சம்மதம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் சிறந்த ஆட்சியா. இப்ப இவங்க யார் பின்னாடி நிக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இவர் தாங்க 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது நாங்க வந்து இஸ்லாமியர்களை பாதுகாக்கிற ஒரு கட்சி, இஸ்லாமியர்களுக்காகவே நாங்க எல்லா வேலையும் செய்யற கட்சின்னு உருட்டினாடு. இப்ப பாத்தீங்கன்னா கேவலம் ஒரு பயங்கரவாதத்தை திணிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் முயற்சி பண்ணுதுன்னா அதை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு திராவிட கட்சி முயற்சி பண்ணாம கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம அமித்ஷாவினுடைய திட்டத்திற்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. எம்மதமும் சம்மதமா, இங்க என்ன பிரச்சனை? எந்த மதத்துக்கு சார்பா நின்னாங்களா? அப்ப இஸ்லாமியர்களுக்கு சார்பாக நின்னு ஓட்டு வாங்க முயற்சி பண்ணுது திமுக அப்படின்னு பாஜக சொல்றதுக்கு ஆமா போடுறாரு. இவர் மட்டும் இல்லைங்க, இவங்க கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன்ஸ், இவங்க கட்சியினுடைய வழக்கறிஞர் அணி, இவங்க கட்சியில் உள்ள தொண்டர்கள் எல்லாரும் இதே பேட்டர்ன்ல பேசுறாங்க. இது எவ்வளவு பெரிய மோசமான சூழல்னு அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும். ஜெயலலிதாவாக இருந்தாலும் கூட ஏத்த விட்டுருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா RSS கும்பலினுடைய பேரணிக்கு கலைஞரும் ஜெயலலிதா அவர்களும் தடை விதித்தவர்கள்ன்றத முதல்ல அரசியலா தெரிஞ்சுக்கோங்க. ஜெயலலிதா தன்னை ஒரு இந்து என்று அறிவிச்சுக்கிட்டாலும் ஒருபோதும் RSS கும்பல் பேரணியை அனுமதிக்கல. அதுதான் தமிழ்நாடு அரசு. ஆனா கொஞ்சம் கூட கூச்சப்படாம எல்லா அயோக்கியத்தனத்தையும் செஞ்சுபிட்டு எடப்பாடியார் தான் பெரிய கொத்தடிமை என்பதை காட்டிட்டு இருக்காரு. இதுல வேற நேத்து அவங்களுக்கு பொதுக்குழு கூட்டம், அது பொதுக்குழு கூட்டமே இல்ல, கதறல் கூட்டமா இருந்துச்சு. ஐயையோ நம்ம தொடர்ந்து 10 தடவை தோத்துட்டோம், இப்பயாவது ஜெயிக்கிறதுக்கு பாக்கணும்னு அண்ணன் எடப்பாடி அந்த பொதுக்குழு கூட்டத்துல அறிவிச்சிருக்கிறாரு. 210 தொகுதிகள்லாம் நாங்க ஜெயிக்க போறோம் அப்படின்னு எடப்பாடி அறிவிச்சிருக்காரு. 10 தடவை தோத்து போய் 40% இருந்த வாக்கு வங்கிய 18% 20% கொண்டு வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்குனது எடப்பாடி. 10 தோல்விக்கு பிறகு மொத்த வாக்கு வங்கி முடிஞ்சிச்சு. இப்போ அதிமுகவினுடைய வாக்கு வங்கிகளை மொத்தமா உருட்டி எடுக்கிறதுக்கு விஜய் எம்ஜிஆர் வச்சு ஏற்பாடு பண்ணிட்டாரு. அதுக்கு துணையா செங்கோட்டையன் போய் இறங்கியாச்சு. இந்த சூழ்நிலையில தான் 210 தொகுதியை எல்லாரும் ஜெயிச்சிருவாங்களா எப்படான்னு பார்த்தா திமுக 200 தொகுதி சொல்லிருச்சு. அதனால 210 தொகுதியில இவங்க ஜெயிப்பாங்களாம். நல்ல வேளை திமுக 234 தொகுதியிலும் ஜெயிப்போம்னு சொல்லியிருந்தா இவர் 244 தொகுதியில ஜெயிப்போன்னு கூட சொல்லியிருப்பாரு.
ஏன்னா நம்ம ஆளுக்கு அவ்வளவுதான் மூளை. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லைன்னு இவங்களே சொல்லிக்கிறாங்க. ஏன் இந்த பதற்றம், ஏன் இந்த கவலை? நாங்க யாருக்கும் அடிமை இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் அதிமுக எங்க இருந்து வந்துச்சு? ஏன்னா தொடர்ந்து பாஜகவுக்கு சொம்படிச்சு மக்களால் புறக்கணிக்கப்படுகிற இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு அதிமுக. இன்னைக்கு அடிமை அதிமுகன்னு பேச ஆரம்பிச்சாங்க, அமித்ஷா அதிமுகன்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் சரி பண்ணணும், நல்ல மேக்கப் போட்டு மறைச்சிடணும் அப்படின்னு தான் அதிமுக கும்பல் இன்றைக்கு ஓவரா பேசி கதறி காண்டாயிருக்கு. அதுல ஒண்ணுதான், நாங்க யாருக்கும் அடிமை இல்லை, எங்க தலைமையில தான் கூட்டணி. இதை இத்தனை முறை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? திமுக கூட்டணி இருக்கு, திமுக திரும்ப திரும்ப சொல்லுதா எங்க தலைமையில் தான் கூட்டணி. அப்ப என்ன அர்த்தம்? உங்க கூட்டணி புட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே பாஜக அதிமுக கூட்டணியில இருந்த கட்சிகள் எல்லாம் வெளியேறிடுச்சு. டிடிவி தினகரன் வெளியே போயிட்டாரு, ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு, இன்னொரு பக்கம் தேமுதிக வெளியேறிடுச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி வெளியேறிடுச்சு. ரெண்டா உடஞ்சு வேற இருக்கு எல்லா கட்சியும். இந்த லட்சணத்துல வலுவான கூட்டணின்றதுக்கு இடமே கிடையாது. அப்ப வலுவான கூட்டணிக்கு இடமே இல்ல. ஆனா 210 தொகுதி நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு நம்ம அண்ணன் உருட்டி விடுறாரு. என்னாஜி, வலுவான கூட்டணிக்கு இடம் இல்லைங்க அதிமுகல. இந்த லட்சணத்துல கூட்டணி தலைமை நாங்கள், கூட்டணி தலைமை நாங்கள்றாங்க. ஏங்க திமுக கூட்டணி இருக்குங்க, என்னைக்காவது கூட்டணி தலைமை நாங்க தான் அப்படின்னு திமுக பேசிட்டு இருக்காங்களா? ஏன்னா அங்க கரெக்டா இருக்கு, கூட்டணி வலுவா இருக்கு, ஒரு கொள்கை சார்ந்த புரிதலோடு அந்த கூட்டணி இருக்கு. முரண்பாடுகள் இருந்தாலும் பொதுவான ஒரு புள்ளியில அவர்கள் கருத்தியலாக இணைகிறாங்க. அதனால அந்த கூட்டணியில பிரச்சனையே இல்ல. இங்க கூட்டணியும் பிரச்சனை, கொள்கையிலும் பிரச்சனை அப்படின்னு போதுதான் இதை ஒண்ணுமே செய்ய முடியாம கதறிட்டு இருக்கு இந்த கூட்டம். இதை சமாளிக்க தான் 210 சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு உருட்டி விட்டதோட, இங்க பாருங்க ஊழல் மலிஞ்சு போச்சு, இங்க வந்து நீட்ட தேர்வை இது பண்ணல, பெட்ரோல் டீசல் குறைக்கல, அப்புறம் கேஸ் விலையை குறைக்கல. இதெல்லாம் நாடாளுமன்ற தேர்தல்ல ராகுல் காந்தி ஜெயிச்சாருன்னா கேஸ் விலையை குறைப்போம்லாம் பேசினது. ஆனா இன்னைக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை. நீட்டுக்கு தொடர் சட்ட போராட்டம் நடக்குது. உங்க பங்காளிய தானே போய் நின்னு ஒரு கையெழுத்து வாங்கிட்டு வர வேண்டியதானே. அதெல்லாம் செய்ய முடியாது அதிமுகனால. வாயிலே வடை சுட்டுட்டு உட்கார்ந்துருக்குங்க. நமக்கு என்ன அப்படின்னா மணல் ஊழல், தார் ஊழல், நிலக்கரி ஊழல், குட்கா ஊழல், இதெல்லாம் தாண்டி கான்ட்ராக்ட் ஊழல் அப்படின்னு எக்கச்சக்கமா ஊழல் பண்ணிட்டு நேத்து ஒரு ஊழல்ல சிக்கியிருக்காப்புல எடப்பாடியாரு. அவர் பாருங்க திமுக ஊழல், திமுக ஊழல் பண்ணிருந்தாலும் அத்தனை பேரையும் பிடிச்சி ஜெயில போட போறோம் அப்படியாக்கும் இப்படியாக்கும் உருட்டுறாரு. ஆனா அவர் மகன் மனைவி ராதாவுடைய பேர்லயும் மகன் மிதினுடைய பேர்லயும் கோடிக்கணக்கான சொத்துக்களை வாங்கி குவித்த பத்திரம் வெளியாகி அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. பட்டா வெளியாகி பாருங்க.
பாத்தீங்களா, பட்டா சிற்றடங்கள் எல்லாமே போட்டாச்சு. இப்ப இந்த பழனிசாமி அவர்களுடைய வீட்டாளுங்க பேர்ல கோடிக்கணக்குல சொத்தை கூச்சிப்புட்டு தான், ஊழல் பண்ணிப்புட்டு தான் கையை கட்டி நிக்கிறாப்புல பழனிசாமி. இந்த லட்சணத்துல நாங்க தான் 210 தொகுதியில ஜெயிப்போன்னு வேற உருட்டுறாரு. ரொம்ப பயந்துட்டீங்க மிஸ்டர் எடப்பாடி, கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஆனா இடையில என்ன ஆகி போச்சுன்னா, திமுக அடிச்சு ஆடுற ஒரு பணியை கையில் எடுத்திருக்காங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிற திமுகவினர் ஒரு போஸ்டரை நேத்து ஒட்டி இருக்கிறாங்க. அதுதான் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு இன்னைக்கு இணையதளம் பூரா. அதுல என்ன, எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டில் குஷ்கா தான். எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டுல குஸ்கா. குஸ்கானா பிரியாணி, கறி இல்லாத பிரியாணிக்கு தான் குஸ்கான்னு பேரு மதுரையில. குஸ்கா போட்டுருவோம்டா, மரியாதையே ஓடி போயிரு, எந்த சாவுக்கு நாங்க பயப்பட மாட்டோம். தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கு, டெல்லியோடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டி கதற விட்டுருக்காங்க பாருங்க. எந்த ஷா வந்தா என்ன, என்ன திட்டத்தோடு வந்தா என்ன, டெல்லி பாதுஷான் நினப்புல வந்தாலும் கருப்பு சிவப்பு படை அடித்து பாடம் சொல்லி கொடுக்கும் அப்படின்னு ஒரு ட்விட்டை வர போட்டு முதலமைச்சர் ஒரு பக்கம் கதற விட்டாரு. இந்த சங்கி கும்பலையும் அவங்களுக்கு முட்டு கொடுக்குற கும்பலையும். நான் ஒரே விஷயம் தாங்க சொல்லுவேன், தமிழ்நாட்டினுடைய திராவிட கட்சிகளுக்குன்னு ஒரு புரிதல் இருக்கணும், திராவிட கட்சிகளுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கணும், கொள்கை இருக்கணும். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி கரைந்து கரைந்து காணாமல் போயிட்டு இருக்கு. எடப்பாடியார் தலைமையேற்ற பிறகு சுத்தமா அந்த கட்சி ஒண்ணுமே இல்லாம அடையாளமற்று போயிருக்கு, தொடர் தோல்விகளை சந்திச்சிருக்கு. இதை சரி பண்றதுக்கு ஜெயலலிதா அவர்களை போல, எம்ஜிஆர் அவர்களை போல கூட்டணியை வலுப்படுத்துறது மட்டும் இல்ல, கட்சிக்கு நம்பிக்கை கொடுக்கணும். எடப்பாடியார் அது நம்பிக்கையே தூக்கி எறிஞ்சு ரொம்ப நாள் ஆகி போச்சு. எடப்பாடியார் ஒன் மேன் ஆர்மியா தன்னை கருதி கொண்டு ஜெயலலிதா அவர்களைப் போலவும் எம்ஜிஆர் அவர்களைப் போலவும் தன்னிகரில்லா தலைவன்னு தன்னை நினைச்சுக்கிட்டு தான் இவ்வளவு குளறுபடியா பண்ணி வச்சிருக்கிறாரு. அவ்வளவுதான் நாங்க சொல்லுவோம். திமுக அடிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. குறைந்தபட்சமான அடிப்படை அரசியல் புரிதலோடு களத்துல நின்னு அடிக்கலைன்னா கூட்டணியும் கிடையாது. அதுக்கப்புறம் இன்னும் படுதோல்வியை அதிமுக எதிர்கொள்ள நேரும். பார்த்து பொழைச்சுக்கணும்.